بسم الله الرحمن الرحيم.
நாயை ஏன் வெறுக்கிறோம்னா, நாயை மட்டும் நாங்க வெறுக்கல. நாயை பற்றி நீங்க முதல்ல என்ன விஷயம் விளங்கிக்கிடணும் கேட்டா, நாயை நாங்கள் செல்ல பிராணியா வளர்க்க மாட்டோம். அதுதான் நாயை பாதுகாப்புக்கு வளர்க்கலாம். அதை நீங்க முதல்ல விளங்கிக்கிடணும். நாயை படைச்சது யாரு? இறைவன் தானே. இப்ப ஆடுக்கும் நீங்க நாயின்னு கேட்டதுனால நான் ஒரு விஷயம் சொல்றேன். ஆடுக்கும் நாய்க்கும் வித்தியாசம் இருக்கு. ஆடு என்னதான் கத்துனாலும் நமக்கு பயம் வருமா? வராது. நாய் பாருங்க, லேசா "ஆ" அப்படிங்குது, பயந்து ஓடுறோம். அதுக்கு என்ன காரணம்? ஆட்டுக்கு இல்லாத அந்த செட்டப்பு ஒரு நாய்க்கு இருக்குன்னா அதுக்கு என்ன காரணம்? நாயை பாதுகாப்புக்காக இறைவன் படைச்சிருக்கிறான். அதுதான் நாயை கண்டா பயம் வருது. நாயுடைய தயாரிப்பினுடைய நோக்கம் என்ன? சாப்பிடுறதுக்கு இல்லை. அதனாலதான் நாயை யாரும் சாப்பிட மாட்டேங்கிறோம். ஆடு மாடை சாப்பிடுறாங்க, நாயை சாப்பிடுறாங்களா? நாய் படைக்கப்பட்டதனுடைய நோக்கம் என்ன? பாதுகாப்புக்கு. அப்ப பாதுகாப்புக்காக நாய் என்ன செய்யலாம்? வளர்க்கலாம். அப்போ நீங்க ஒரு காட்டுல வாழ்றீங்க, தனியா வாழ்றீங்க, சுத்தி யாருமே இல்லை, பாதுகாப்புக்காக நாய் வளர்க்கலாமான்னா வளர்க்கலாம். அதே போல பாருங்க, குர்ஆனிலே வருகிறது, வேட்டையாடி வேட்டையாடி வந்து முயல்கள் இதுகளையெல்லாம் நாய் தூக்கிட்டு வந்துடும். வேட்டையாடுறது கூட நாயை பயன்படுத்தலாம், குர்ஆனிலே வருகிறது. ஆனால் அதை நாயை தொடக்கூடிய விஷயத்துல அது அசுத்தத்துல நிறைய போகுதுல்ல. நீங்களே போயிருக்க நாயை நல்லா கவனிச்சு பாருங்க, கழிவுல கூட சாப்பிடும். வயிறு பசின்னு சொன்னா ரோட்ல கிடக்கு பாருங்க கழிவு, அதெல்லாம் கூட அது சாப்பிடும். அதே போல கழிவுல கிடக்கும், சாக்கடையில உருளும், அசுத்தத்தை நிறைய செய்யும். அப்ப அசுத்தத்தை நிறைய செய்யறதுனால நம்ம தொழுறோம், நோன்பு வைக்கிறோம், வீட்டுக்கு வர்றோம், சமைக்கிறோம். அப்போ நாய் வந்து நிறைய அசுத்த தொடர்புகள் இருக்கிறது. அதனால நாயை தொடுற விஷயத்துல தான் நாங்க என்ன செய்வோம், அதுல இருந்து தூய்மையை விலகி இருப்போமே தவிர நாயை வெறுக்கல. நாய் என்பது பாதுகாப்புக்காக இறைவன் படைச்சிருக்கிறான். நாயை பாதுகாப்பு கருதி, வேட்டையாடுவதற்கு கருதி நாங்களும் தேவைக்குப்பட்டால் நாங்க என்ன செய்யலாம், வளர்க்கலாம். ஆனா நாயை என்ன செய்யறாங்கன்னா, நாயை நாயா பார்க்க மாட்டேங்கிறாங்க, பாதுகாப்புக்குரிய ஒரு உயிரினமா பார்க்க மாட்டேங்கிறாங்க. அதை ரொம்ப செல்லமாக, அது நம்ம குழந்தை மாதிரி, அது நம்மளோடு இருக்கிற மாதிரி, அது வாக்கிங் போனா நம்மளும் வாக்கிங் போற மாதிரி, நாயை நம்மளுடைய ஒரு மனித இனத்துல ஒண்ணு மாதிரி பார்க்கிறோம் பாருங்க. அதைத்தான் நாங்க தவிர்க்கிறோம். அதை ஏன் தவிர்க்கிறோம்னா, அதுல சில கிருமிகள்லாம் இருக்கு. நாயினுடைய நாக்கில கூட இந்த எச்சி ஊறுது பாருங்க, அதுல கிருமி இருக்கிறது. அதனுடைய சுகாதார வாழ்க்கை, அதுல ஏராளமான விஷயங்கள்ல நாய்கள்கிட்ட சுகாதார இன்மை என்பது இருக்கிறது. அதனால அதுல இருந்து விலகக்கூடிய ஒன்றைத்தான் நாங்க கடைபிடிக்குமே தவிர நாயை நாங்க என்ன செய்யல, வெறுக்கல. இது நாய் மட்டும் கிடையாது. இப்ப பன்னி இருக்குன்னு வைங்க, பன்னியை கூட நம்ம என்ன செய்வோம், பன்றி இருக்கா இல்லையா, அதை விட்டு விலகுறோம். அதுக்கு என்ன காரணம்? அது என்ன பாவம் செஞ்சுச்சு?
அது ஒரு அசுத்தமான ஒரு பிராணி, சாக்கடையிலேயே கிடக்குது, அது அசிங்கமான பொருளை தான் உணவா எடுத்துக்கிடுது. அதனால ஒரு இஸ்லாம் என்ன செய்கிறது, நீ அதுல இருந்து கொஞ்சம் விலகிக்கோ, பன்றி உணவை சாப்பிடாத. இது பன்றியை வெறுக்கிறது இல்ல, பன்றியினுடைய படைப்பு உனக்கு உணவுக்கு கிடையாது, செல்லத்துக்கு கிடையாது. அது இறைவன் ஏதோ ஒரு நோக்கத்துக்காக படைச்சிருக்கிறான். அப்ப இறைவன் படைத்ததனுடைய அந்த நோக்கம் இருக்கு பாருங்க, அதற்கு ஏற்றால் போல இஸ்லாம் எங்களுக்கு வழிகாட்டுகிறது. நாயையும் படைச்சது இறைவன் தான், பாம்பையும் படைச்சது இறைவன் தான். பாம்பை செல்ல பிராணியை வைப்போமா? வைக்க மாட்டோம். ஆனா பாம்பை வளர்க்குறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. நீங்க தாய்லாந்து நாட்டில் போனீங்கன்னா பாம்பை சாப்பிடுவான். அவன் நம்மளை பார்த்து கேட்பான், ஏன் நீங்க பாம்பு கறியே சாப்பிட மாட்டீங்கம்பாங்க, பாம்பை ஏன் உங்க வீட்டில் வளர்க்கலம்பாங்க. அப்ப நமக்கு என்ன வரும்? பாம்பை எப்படிங்க வளர்க்க முடியும்? யோசிப்போமா இல்லையா? ஏன்? அது ஒரு தீங்கான உயிரினம். அப்ப எந்தெந்த உயிரினங்கள் எந்தெந்த நோக்கத்திற்காக படைக்கப்பட்டிருக்கிறதோ அதற்கு ஏற்றால் போல இருக்கணும், பயன்படுத்தணுங்கிறது தான். நாயை பொறுத்த மட்டில் அது முற்றிலும் வேட்டையாடுவதற்கும் பாதுகாப்பதற்கும் மட்டுமே இறைவன் படைத்திருக்கிறான். அதனாலதான் நாய் குலைக்குது. எஜமானுக்கு வந்து விசுவாசமா இருக்குது. ஒரு சின்ன பிஸ்கட் போட்டா கூட வாலை எப்படி ஆட்டுது பாருங்க, அதுக்கு அறிவு கிடையாது. ஆனா வாழை ஆட்டுது. ஏன் ஆட்டுது? நீ ஒரு பிஸ்கட் போட்ட பாரு, நல்ல மனுஷன் அடுத்த பிஸ்கட்டை ஞாபகமா போட்டிருக்குது. அப்போ வாழை ஏன் அசைக்குதுன்னு சொன்னா ஒரு நன்றி விசுவாசத்தை வெளிப்படுத்துது. அந்த வீட்டில் உள்ள நாய் அடுத்த ஆள் வந்தான்னா குலைக்குது. ஏன் குலைக்குது? பாதுகாப்பு, எச்சரிக்குது, உன் வீட்டுக்கு தேவையில்லாம ஒருத்தன் வந்துட்டான். இந்த அடிப்படையில் தான் நாயை வைத்துக்கிடணுமே தவிர ரொம்ப இணக்கமா க்ளோஸா நாயிட்ட உறவாட வேண்டாம் அப்படிங்கிற சில விஷயத்துக்காக அந்த சுத்தத்தின் அடிப்படையில விலக்கி இருக்க சொல்லுதே தவிர நாயின் மீது வெறுப்புலாம் கிடையாது. எந்த அளவுக்குன்னு கேட்டா நபிகள் நாயகம் சொல்றாங்க, இப்போ ஏழைகளுக்கு நம்ம உதவுறோம், பசித்திருந்து தாகித்திருந்து இவங்களுக்கு உதவுறோம். ஒரு நாயினுடைய தாகத்தை ஒரு பெண்மணி தணிச்சதுக்காக சொர்க்கத்துக்கு போனாங்கன்னு நபிகள் நாயகம் சொல்றாங்க. நாயினுடைய தாகத்தை தணிச்சதுக்காக கொடுத்ததுக்காக அவர் சொர்க்கத்துக்கு போனாராம். அப்படியெல்லாம் இருக்கிறது. இப்போ நான்லாம் சென்னையில இருக்கிறேன், எங்க ஏரியாவிலாம் ஏகப்பட்ட நாய் இருக்கு. எல்லா நாய்க்கும் என்ன அறிமுகம் தான். ஏன்னு கேட்டா எல்லா நாயும் பார்த்தாலே நல்ல இன்முகமா பழகும், பிஸ்கட் போடுவேன், என்னை கண்டா பக்கத்துல வரும். ஆனா தொட்டு விளையாட மாட்டேன். இப்போ கூட நீங்க சென்னையில போனீங்கன்னா அந்த தெருவுல 5-6 நாய் 10 நாய் கிடக்கு. எல்லா நாயும் நான் போனீங்கன்னா கரெக்டா தெரிஞ்சுக்கிடும், பாய் வந்துட்டாரு, ஒரு பிஸ்கட் கிடைக்கும், நல்ல நாய். ஆனா தொட்டு விளையாடுவான்னா விளையாட மாட்டேன். ஏன்னு கேட்டா அது அசுத்தமானது. அசுத்தம் என்பது வேறு, அதற்கு கருணை காட்டுவது என்பது வேறு. அந்த நாய்க்கு கருணை காட்டுவது என்பதுல எந்த தப்பும் கிடையாது. அது நம்மளை போன்ற ஒரு இனம் என்பது போன்று நடந்து கொள்றோமா இல்லையா, அதைத்தான் தடுக்க சொல்கிறது அப்படிங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும்.